நேசிப்பாயா, நேசிப்பாயா, இவர்களிலும் அதிகமாய் நேசிப்பாயா, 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 இவர்களிலும் அதிகமாய் நேசிப்பாயா. அழைத்தே உன்னையே அன்பு கூறவே கூறவே ஆசையாய் ஏங்குகிறேன், உன் அன்பிற்காக அன்பிற்காகவே நேசிப்பாயா, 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 நேசிப்பாயா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பு கூறுகிற ஆண்டவர். அவருடைய அன்புக்கு அளவே இல்லை. அவர் நம்மிடத்திலும் அவரிலே அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி ஆசையை கேட்கிறார். யோவான் 21ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் மூன்றாவது முறை பேதுருவை பார்த்து நீ என்னை நேசிக்கிறாயான்னு கேட்கும் பொழுது அவன் துக்கப்பட்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஏன் ஆண்டவர் மூன்று தடவை பேதுருவை அழைத்தார் என்பதுக்கு அநேக காரியங்களை சொல்லுவோம். 3 முறை மறுதளித்தான், 3 முறை அவர் மீண்டுமாய் கேட்கிறார்னு சொல்லுவோம். ஆனால் ஆவிக்குரிய உணர்வடைதல் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் மனம் திரும்புதல் நமக்குள்ளே பிறக்கிறது. அவன் மனம் கசந்து அழுதான். 3 முறை மறுதளித்த பொழுது பேதுரு மனம் கசந்து அழுதான். அது மனம் திரும்புதலுக்கு நேராக வழி நடத்துனுச்சுன்னா மீண்டும் மீன் பிடிக்க போயிருக்க மாட்டான். ஆனால் மனம் திரும்புதலுக்கு துக்கப்பட்டான். அந்த துக்கம் மனம் திரும்புதலுக்கு ஏதுவாக இருக்கவில்லை. நம்ம இதை குறித்து வாசிக்கும் பொழுது நாம் கொரிந்து சபைக்கு எழுதப்பட்ட அந்த கடிதத்தை தான் தியானித்து கொண்டிருக்கிறோம். அந்த கொரிந்து சபைக்கு இரண்டாவது கடிதத்திலே பவுலடியார் எழுதும் பொழுது 7ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் அவர் ஒன்றை சுட்டி காட்டுகிறதை பார்க்கிறோம். 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் பவுலடியார் சொல்றார், நான் சந்தோஷப்படுகிறேன், நீங்கள் துக்கப்பட்டதற்காக அல்ல, துக்கப்படுவது எல்லாருமே துக்கப்படுறோம், அதுக்கான சந்தோஷப்படலை. மனம் திரும்புவதற்கு ஏதுவாக துக்கப்பட்டதற்காகவே சந்தோஷப்படுகிறேன். ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அப்போ அந்த துக்கம் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக இருந்ததினாலே நான் சந்தோஷப்படுகிறேங்கிறார். அப்போ துக்கப்படுதலையும் இரண்டு வகை இருக்குது. ஏதோ அந்த நேரத்தில் துக்கப்பட்டுட்டு அப்படி விட்டுறது. ஆனால் ஆண்டவரும் ஆண்டவருடைய பிள்ளைகளும் விரும்புவது என்னென்னா, நாம் துக்கப்படுவது எப்படி, எதற்கு நேராக நம்மை வழி நடத்தணும்னா, மனம் திரும்புவதற்கு ஏதுவாக வழி நடத்தணும். அதனால தான் 2 முறை துக்கப்பட்டான் பேதுரு, என்ன ஆண்டவர் இப்படி கேட்குறாருன்னு சொல்லி. ஆனால் மூன்றாவது முறை துக்கப்பட்டதற்கு அது மனம் திரும்புவதற்கு ஏதுவான துக்கம். உயிர்த்தெழுந்த ஆண்டவரை சந்தித்ததுக்கு பின்பாக அவன் வல்லமை பெற்றுக்கொண்டான் என்று சொல்லுகிறோம், நல்லதுதான். ஆனால் ஆண்டவர் உயிரோடு இருந்த பொழுதே அதே ஆண்டவர் தான், வல்லமையோடு இருந்தவர் தான். வல்லமை குறைஞ்சு போகல. உயிர்த்தெழுந்ததினால கூடுதல் வல்லமையெல்லாம் அவற்றை பெறலை. அவர் வல்லமை 100% வல்லமை நிறைந்தவர். உயிர்த்தெழுதலுக்கு முன்பாகவும் உயிர்த்தெழுதலுக்கு பின்பாகவும் அதே வல்லமையுடையவர். ஆனால் பேதுரு அந்த வல்லமையை பெற்றுக்கொள்ளலை. காரணம், மனம் திரும்புவதில்லை. அவன் துக்கப்பட்டதற்கு பின்பாக என்னை நேசிக்கிறாயா என்று மூன்றாம் தடவை கேட்ட பொழுது துக்கப்பட்டான். அந்த துக்கம் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக இருந்ததினாலே அவன் ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு நிலைத்திருந்தான். கடைசி வரை நிலைத்திருந்தான். இரத்த சாட்சியாக மரித்தான். கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதும்போது ரொம்ப கடுமையாக அதை எழுதுகிறதை பார்க்கிறோம். மனம் திரும்ப ஒரு தப்பு செய்தவன் மனம் திரும்பினா கூட அவர் ஏற்றுக்கொள்ளல, அது கூட வாய்ப்பு கொடுக்கலாம். அவனை சபையை விட்டு விலக்குங்கிறார். ஒருவேளை அன்று எபேசு சபைக்கு சொல்லுகிறார், இந்த நீ நேசிக்கிறாயெல்லாம் கேட்கல, குற்றத்தையே சரியாக சொல்கிறார். நீ ஆதியில் கொண்ட அன்பை இழந்துட்ட. அப்போ ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது மனம் திரும்புதலுக்கும் அதற்கு ஏதுவான அன்பை அவரிடத்தில் செலுத்துவதற்கும் தான் நம்மை எதிர்பார்க்கிறார். அது குறையும் பொழுது அவர் வேதனைப்படுகிறார். நான் துக்கமடைய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். அவரும் துக்கப்படுகிறார், நானும் துக்கப்படணும். அப்படி துக்கப்படும் பொழுது நான் மனம் திரும்புகிறேன், அதை பார்த்து சந்தோஷப்படுகிற ஆண்டவர் பவுலடியார். இதுதான் இன்றைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் மனம் திரும்புதல் என்கின்ற ஒரு உணர்வு இல்லாதபடியே சபை நடத்துகிறோம், சபையில் கலந்து கொள்கிறோம், கூட்டங்களில் கன்வென்ஷன் கூட்டங்களில் கலந்து கொள்கிறோம், எல்லாம் செய்கிறோம். எப்படி லவோதிக்கேயா திருச்சபை எல்லா சபை ஒழுங்குகள்லாம் கிரமமாக நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இயேசுவின் நாமத்தை தான் சொல்லி துதிச்சாங்க, இயேசுவின் நாமத்தை தான் பிரசங்கம் பண்ணாங்க, இயேசுவின் நாமத்தை தான் அறிக்கை செய்தாங்க, எல்லா கூட்டங்களையும் அப்படி தான் நடத்துனாங்க, வல்லமையோடு நடத்துனாங்க. ஆனால் எப்படி நடத்துனாங்கன்னா இயேசு இல்லாமல் நடத்துனாங்க. அவர் வெளியே சபையை விட்டு வெளியே போனதே தெரியாதபடி நடத்தி கொண்டிருந்தாங்க.
கதவை தட்டுகிறார். அவர் சபைக்கு வெளியிருந்து கதவை தட்டுகிறார். ஏன்னா எல்லாமே நடந்துச்சு, அது ஆண்டவரிடத்திலே உணர்வடைந்து நடத்தப்படலை. உணர்ச்சி வசப்பட்டு உலகத்தின் மக்கள் கொண்டாடுற மாதிரி கொண்டாடினாங்களே ஒழிய உணர்வடையவில்லை. இப்போ உணர்வடைய வேண்டும் என்றால் என் பாவத்தை உணர்ந்து துக்கப்பட்டு அது மனம் திரும்புவதற்கு ஏதுவான துக்கமாக இருக்கும் பொழுது ஆண்டவர் சந்தோஷப்படுகிறார், மன்னிக்கிறார், மீண்டும் சேர்த்து கொள்கிறார். சபைக்குள்ளே வந்து அவர் தலைமை பொறுப்பை ஏற்கிறார். நானும் நீங்கள் செய்ய வேண்டியது மனம் கசந்து அழுவதோடு மட்டுமல்லாமல் மனம் திரும்புவதற்கு ஏதுவான துக்கப்பட்டு ஆண்டவரிடத்தில் வீழ்ந்து பணிவோம். ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன்னு சொல்லி ஒப்புக் கொடுப்போம். பேதுருவை ஆண்டவர் மீண்டும் பயன்படுத்தினது போல நம்மையும் பயன்படுத்துவார், நம்மை கட்டி எழுப்புவார். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை இன்றைக்கு தருவாராக. ஆமேன்.